நாற்பது வயதில் காதலரை கரம்பிடித்த எஸ்ஜே சூர்யா பட நடிகை வைரலாகும் புகைப்படங்கள். பாலிவுட் நடிகை priyanka chopra வின் தங்கை தாங்க meera chopra. இவருடைய திருமண புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இயக்குனர் எஸ் ஜே சூர்யா நடிப்பில் வெளியான அன்பே ஆருயிரே படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் ஹீரோயினியாக அறிமுகமானவங்க தாங்க meera chopra. தமிழ் சினிமாவில் நிலா என்ற பெயரில் அறிமுகமாகி இருந்தாங்க. முதல் படத்திலேயே அதிக கிளாமரை காட்டி நடித்து ஒட்டுமொத்த இளைஞர்களின் கனவு கன்னியாக மாறிட்டாங்க. இந்த படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் இவருக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் தேடி வர ஆரம்பிச்சது. அதன்படி ஜாம்பவான், சிம்புவுடன் காலை, ஜெகன்மோகினி உள்ளிட்ட படங்கள்ல நடித்து ரசிகர்களின் கனவு கன்னியாக வலம் வந்தாங்க. தமிழ் சினிமாவில மட்டுமல்லாம தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி ஆகிய மொழிகளிலும் ஒரு சில படங்கள்ல நடித்த நிலா தன்னுடைய தந்தையின் தொழிலை கவனிச்சு வந்ததுனால பல படங்கள்ல நடிக்க முடியாம இருந்தாங்க. தமிழ் படங்களை தொடர்ந்து பிற மொழி படங்கள்லயும் எந்த வாய்ப்புமே இல்லாததுனால தற்போது திருமண வாழ்க்கைக்கு தயாராயிட்டாங்க. நாற்பது வயதில் நீண்ட நாள் காதலரான ரசீது ஜெக்ரிவாலை பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். ஜெய்ப்பூரில் கோலாகலமாக நடந்து முடிந்த இவருடைய திருமண புகைப்படங்கள் தனது சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. இந்த புகைப்படங்கள் தற்போது இணையத்துல படு வைரலா போயிட்டு இருக்குங்க. இத பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணிருங்க. யாருக்கெல்லாம் meera chopra வை பிடிக்கும்ன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க.